ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். ராகு கிரகங்கள்லேயே வந்து ரொம்ப பலம் வாய்ந்த கிரகங்கள் வந்து ராகுவும் கேதுவும் தான். மற்ற அனைத்து கிரகங்களுடைய வேலையையும் இவங்களுடைய தன்மையை கலந்து செய்ய வச்சிருவாங்க. அதனால தான் பலம் ஜாஸ்தி. அதனால தான் ராகு வந்து கலப்பட கிரகம் அப்படின்னு சொல்கிறோம். ராகுங்கிறது வந்து கலப்படம், போலித்தனம், ஏமாற்றுவது, ஆசையை தூண்டுறது, இதை போல. நிழல் கிரகம் நம்மளை செயல்பட வச்சுட்டு அது ஓரமாக நின்று கை கொட்டி சிரிக்கும். ராகு அப்படிங்கிறது வந்து நம்முடைய மூதாதையர் வகையில் வந்து நம்முடைய தாத்தாவை குறிப்பிடக்கூடிய கிரகம். அதனால தான் கர்ம வினை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். கர்மகாரகன் சனீஸ்வர பகவான். ஒரு கர்மாவை வந்து செயல்படுத்துறது அப்படிங்கிறது வந்து சனியும் ராகுவும். சனீஸ்வர பகவான் அவருடைய வேலையில வந்து அது செய்வார். ராகு அப்படிங்கிறது வந்து மறைஞ்சிருந்து செய்வார். எண்ணத்தில், புத்தியில், சிந்தனையில் ஒரு விஷயத்தை தோன்ற வச்சு அதை சமயம் வரும்பொழுது நம்ம ஏமாத்தி நம்மளை செயல்பட வைப்பார். நம்ம எவ்வளோ நல்லவங்களா இருக்கலாம், ஆனால் நம்முடைய முற்பிறவி பயன், நம்முடைய மூதாதையர் வழி கர்மா நம்மளை தொடர்ந்து வருது அப்படின்னா அவங்க செய்வாங்க. அப்பேற்பட்ட ராகுவும் கேதுவும் அவர்களுடைய பிடிக்குள் அனைத்து கிரகங்களையும் வரக்கூடிய காலகட்டம் இப்போது வந்திருக்கிறாங்க. ராகுவோட சூரியன், சுக்கிரன், புதன் சேர்ந்திருக்காங்க. ராகுவோட நட்சத்திரத்துல சனீஸ்வர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காரு. சந்திரனும் இந்த நிலையில தான் இருப்பார். குரு மட்டும்தான் ராகு விட்டு வெளியே வந்திருக்கார். வெளியே வந்திருக்காருன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா ராகு வந்து செயல்படக்கூடிய விதங்கள்ல வந்து நிறையா இருக்குது. ராகு இருக்கும் வீட்டை தனதாக்கி கொண்டு அந்த வீட்டோட அதிபதி போல செயல்படுவார். தன்னோட சேர்ந்திருக்கிற கிரகத்தை போல செயல்படுவார். தன்னை பார்க்கக்கூடிய கிரகங்கள் வழியாக செயல்படுவார். தனக்கு சாரம் கொடுத்தவர்கள் கிரகத்தினுடைய செயல்பாடுகளை எடுத்து செய்வார். ரெண்டு பன்னெண்டுல நமக்கு ரெண்டு பன்னெண்டுல இருக்கக்கூடிய கிரகத்தை அந்த காரகத்தையும் எடுத்து செய்வார். திரிகோணத்தில் இருந்தாலும் எடுத்து செய்வார். அப்போ இவ்வளோ விஷயங்கள் வந்து ராகு வந்து எந்த ரூபத்திலையும் விட மாட்டார். நீ எங்கே இருந்தாலும் அங்கே என்னுடைய கைகள் நீளும். இதுதான் என்ன கர்ம வினை. நம்முடைய மூதாதையர்களுடைய வழி வந்த தானே. அப்போ நம்முடைய தாத்தா பாட்டியோட கர்ம வினைகள் நம்மளுள் இருந்து நம்மை செயல்படுத்துது. அதனால தான் ஒரு சில விஷயங்களை வந்து நாம் திருப்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம மூதாதையர்களோட கடமையை செய்யணும், நம்ம குல தெய்வத்தினுடைய கடமைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ராகு இந்த காலகட்டத்தில் வந்து ராகுவோட பிடியில் வந்து எல்லா கிரகங்களும் இருக்குது. இந்த ராகு அப்படிங்கிறது வந்து ஒரு ஏமாற்று கிரகம், ஆசையை தூண்டி நம்மளை செயல்பட வைக்கக்கூடிய கிரகம். ஆசையை எப்படி முதல்ல வந்து செயல்படுவாங்க அப்படின்னா, ஒன்று நம்மளுடைய புத்தி செயல்படாது. ஏதோ ஒரு மயக்கம், இது நானா செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு நம்ம நம்மளை நாமே வந்து ஆச்சரியப்படக்கூடிய லெவலில் வந்து வச்சுப்பாங்க முதல்ல. இல்லை அப்படின்னா என்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு ஆணவத்தை கொடுத்துப்பாங்க. இது ரெண்டுல வந்து ஏதாவது ஒன்று கொடுத்து தான் அதன் மூலியமாக நம்மளை வந்து செயல்பட வைப்பாங்க. ரெண்டாவது, எல்லாத்துலேயும் போலித்தன்மை தான் இருக்கும் அப்படிங்கிறதால போலியாக தான் வந்து இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்கும். அதில் போலித்தன்மையும் ஏமாற்றுத்தன்மையும் பேராசையும் கலந்து தான் வந்து வந்து செயல்படுவாங்க. நம்மளுக்கு தெரியாது, போலியும் ஏமாற்றுத்தன்மையும் கலந்து தான் இருக்கும், நம்மளுக்கு தெரியாது. நம்ம நடந்ததுக்கு அப்புறம் தான் ஒன்று தெரியும், இல்லைன்னா வேற யாராவது வந்து நம்மளை அதை கண்டுபிடிச்சு சொல்லக்குள்ளதான் நம்மளுக்கு தெரியும். அது எல்லாருக்கும் இருக்கிறது தான், இயற்கையாக வந்து எல்லாருக்கும் இருக்கிறது. அதனால தான் வந்து அப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் எதை போல இருக்குன்னா, நம்ம வந்து நம்மளை காப்பாத்துறது அப்படிங்கிறத தாண்டி இந்த செயல்பாடுகள் இருந்து என்னை காப்பது அப்படிங்கிறது, இந்த செயல்பாடுகள் மிக வீரியமாக இல்லாமல் இதை கடந்து போறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவன்ட்ட வேண்டது தான் பரிகாரம். ஒரு தவறான ஒரு சிந்தனை தோன்றுது, அந்த தவறான சிந்தனையை தப்புன்னு எனக்கு தெரியுது, ஆனா அந்த சிந்தனை எனக்கு தோன்றுதே, அந்த சிந்தனை என்னை வந்து செயல்பட வச்சுட்டா என்ன செய்யறது, சாமியை என்னை காப்பாத்து, அதே மாதிரி நான் தப்பு செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமிகிட்ட வேண்டிக்கிறது தான் பரிகாரம். சரி, இப்போ இந்த பதிவுல வந்து எதுக்கோசரம் இதை சொல்றோம்? எல்லா கிரகங்களும் ராகுவோட பிடியில வருது, கேதுவோட பிடியில வருது. அப்ப ராகு பிடியில வரும்போது முதல்ல வந்து பார்க்கறது வந்து சூரியன். சூரியன் அப்படின்னாலே வந்து அப்பா. ராகு அப்படிங்கிறது வந்து அப்பாவோட அப்பா. அப்ப அப்பாவோட அப்பாவோட கர்ம வினை அப்பாவோட கர்மத்தை மறைக்குது. அதனாலதான் இதை கிரகணம்னு சொல்றோம். சூரிய கிரகணம் நம்முடைய தகப்பனுடைய எல்லா கர்மத்தையும் நம்முடைய தாத்தாவோட கர்மம் வந்து மறைக்குது. அந்த தாத்தா என்ன கர்மத்தை நம்ம விதைத்து நம்மை வெளிவர சொல்றாரு அப்படிங்கிறது தான் இதுல விஷயம். அப்ப அப்பாவை தாண்டி இன்னொரு செயல், அரசாங்கம், சம்பாத்தனை, கௌரவம், சுயமரியாதை, உயிர், இது எல்லாத்தையும் காரகம் வந்து சூரிய பகவான் தான். இப்ப இதுல எல்லாத்துலயும் வந்து ஒரு சின்ன தடுமாற்றம், ஏமாற்றம், போலித்தனம் இதெல்லாம் இருக்கும். எப்படிங்க அப்படின்னா, ஒரு சம்பாத்தனை நம்ம வந்து ஒரு சம்பாதிக்கிறோம், அதிகப்படியான ஒரு சம்பாத்தனை வருவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதை செயல்படுத்த சொல்லும், நடைமுறைப்படுத்தும். அப்ப நான் அதிகப்படியான சம்பாத்தனை அப்படின்னா சட்டத்திற்கு புறம்பாக அனைத்தும் நடக்கும். இங்கதான் இதை சொல்றோம். வெளியில வந்து நம்ம வந்து எப்படி சொன்னாலும் இது சாமர்த்தியம்னோ இல்லை புத்திசாலித்தனம்னோ இது இது பிழைக்க தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு எதை வேணாலும் இது பெருமையா சொல்லிக்கலாம். ஆனா சட்டம்னு சொல்லிட்டு வந்து அந்த அந்த சட்டத்திற்கு உட்பட்டு இது வந்து நம்ம வந்து நம்ம அகப்பட்டோம் அப்படின்னா அன்னைக்கு வந்து இதை யாரும் சொல்ல மாட்டாங்க, சாமர்த்தியமா நீங்க செஞ்சிருக்கீங்க பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நம்மளை வந்து பாராட்ட மாட்டாங்க. அப்ப சட்டத்துக்கு புறம்பான இதே போல செயல்பாடுகள் நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஃபர்ஸ்ட். அதனால முடிந்தவரை நம்முடைய கௌரவம், அந்தஸ்து இது எல்லாத்தையும் வந்து சீர்தூக்கி பார்த்து நாம் வந்து இதை ஈடுபடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். அப்ப கௌரவத்தை கொடுக்கக்கூடிய சூரியனை மறையிறார், மறைக்கிறார், சூரியனை மறைக்கிறார். அப்ப போலியான ஒரு கௌரவத்தை கொடுக்குறார். நம்மகிட்ட வந்து தப்பு செய்ய சொல்றவன் வந்து சும்மாவா வருவான்? ஐயா உங்களை மாதிரி யாரும் இல்லைங்க, நீங்க தான் கடவுள், நீங்க தான் இந்திரன் சந்திரன் சொல்லிட்டு நம்ம ஏதோ புகழ்ந்து பேசி நம்ம மதியை மயக்கி அந்த காரியத்தை அவங்க காரியத்தை வந்து செஞ்சுக்கிறதுக்கு நம்மளை பகடையா உருட்டிடுவாங்க. சொல்றீங்களா? அப்ப வந்து இது வந்து சூரியனுக்கான ஒரு விஷயமா இருக்கும். இதை பொதுவா தனி நம்ம மனிதனுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். அப்ப நான் காரகத்தை சொல்லிட்டேன். இது வந்து அப்பாவை குறிக்கும், கௌரவத்தை குறிக்கும், சம்பாத்தனையை குறிக்கும், உயிரை குறிக்கும். உயிர் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப அதிகப்படியா இது வந்து கோடை காலம், அதிகப்படியான உஷ்ணம் இருக்கும், வெளிச்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்க பார்க்கலாம். கிரகணம் அப்படிங்கிறது வந்து இதுதான். அப்ப நிறைய வந்து உயிர் பயம், உயிர் மேல் ஒரு துணிச்சல் வரும். உயிர் பயங்கிறத விட உயிர் மேல் நான் என்ன ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசட்டு துணிச்சலை கொடுத்துரும். அசட்டு துணிச்சலை கொடுத்து நம்மளை வந்து பெருசா சங்கடத்துல கொடுத்துரும். இது சூரியன். ரைட்டு. புதன். புதன் வந்து புத்திசாலித்தனம், கல்வி, இடம், ஆவணம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது. இப்ப இதுல எல்லாத்துலயும் வந்து ஒரு போலித்தன்மையை, போலியான ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கும். அப்ப இந்த காலகட்டத்தில் வந்து என்ன இருக்குது? பரீட்சை நடக்குது. இந்த பரீட்சையில நாம சரியான முறையில கையாளணும். இதுல வந்து தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொல்றேன். இவங்க இந்த கிரகங்கள் எல்லாம் ஒன்னா சேர்றது, சங்கமிக்கிற இடம் வந்து மீன ராசியில. கெட கெட்டதுலயும் ஒரு நல்லது அப்படிங்கிறது வந்து இதை தான் சொல்றது. மீனராசியினுடைய அதிபதி வந்து குரு பகவான். அந்த குரு பகவான் கிரகங்கள்ல இருக்கிற கிரகங்கள் எல்லாத்துலயும் சுப கிரகம் அவர் தான். அந்த ராசியில நடக்குது அப்படிங்குள்ள இதில் வந்து ஒரு எத்தனை ஏமாற்றத்தனம் போலித்தனம் இருந்தாலும் அதில் வந்து ஒரு கௌரவம் கண்டிப்பாக மிகுதியாக இருக்கும். ஒரு தலைமை பண்பு, ஒரு வழிகாட்டுதல், ஒரு வழிகாட்டியுடைய வழிகாட்டி அல்லது வழிகாட்டியவருடைய செயல்பாடுகள் விமர்சிக்கப்படும். இதுதான். ஏன்னா குரு வந்து எல்லாருக்கும் வழிகாட்டுறவர் தானே. அதே போல அப்ப இந்த புதன் அந்த குருவோட வீட்டுல பலம் இழந்து ராகுவுடன் இணைந்து இருக்கும்போது புதனுடைய காரகத்துவம் பாதிக்கும். அப்ப புதனுடைய காரகத்துவம் பாதிக்கும்னா புதன் கல்வி, கல்வியில் ஒரு சிறு பிரச்சனைகள் ஏதாவது ஒண்ணு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். எழுதி கொடுக்கறது, எழுதி வாங்குறது, ஏதாவது டாக்குமெண்ட் அது மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் ரொம்ப உன்னிப்பா கவனிப்பா இருந்து செய்யணும். இல்லையா ஒரு மாசம் தள்ளி போடுங்க, அதெல்லாம் இருக்கலாம். இரண்டாவது நிலம்.
இந்த நிலம் வாங்குறது, விற்பது, இதே போல விஷயம்லாம் இருக்குது அப்படின்னா, விற்பது அப்படிங்கிறது சரிதான், வாங்குறது எதாக இருந்தாலும் சரி, அதுல வந்து சிறிது ஏமாற்றுத்தனம் இருக்கலாம். நமக்கு தெரியாம தான் நடக்கும். நான் இப்ப சொல்றது எல்லாமே யாரும் தெரிந்து செய்வது வந்து ரொம்ப, அது ஆயிரத்தில் ஒருவர் தான். அப்படியே தெரிஞ்சு செய்யறாங்க அப்படின்னாலும் அது வந்து பெருசு, இது இதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லப்பா, இதெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி ரொம்ப சின்ன விஷயமாக இருக்கும். ஆனா அதுவும் ஏமாற்றுதல் தானே. அதே போல ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் பேசி செய்யறோம் அப்படிங்கிறத தாண்டி இது எழுத்துப்பூர்வமா கொடுக்கறதுலேயே வந்து ஒரு ஏமாற்றுதல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எந்த காலகட்டத்திலையோ நம்ம தாத்தம் பூட்டாங்காலத்துல எழுதி கொடுத்த அல்லது எழுதி வாங்கின மூதாதையர் சொத்து வகையில் சங்கடங்கள் இருக்கும், வரும். இப்போ வந்து அதை பத்தி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும். என்னங்க நீங்க மூதாதையர் வகை எப்பயோ வாங்கினதெல்லாம் இப்போ வரும் அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கு நான் உதாரணம் சொல்றேன். மீனராசி வந்து குறிப்பிடக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு இடத்தை குறிப்பிடும், ஒவ்வொரு நாடு, ஒவ்வொரு ஊரு, நாடு இதெல்லாம் குறிப்பிடும். அதில் ஒரு பகுதியாக மீனராசி குறிப்பிடக்கூடிய இடம் வந்து நாடு வந்து இலங்கை. அந்த இலங்கையில கச்சத்தீவு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து இப்ப பேசப்பட்டது. அது இன்னைக்கு நடந்ததா? அதுக்குள்ளார நம்ம போகவே வேணாம். அது அரசியல், அந்த அரசியலுக்குள்ளார நம்ம போக வேணாம். அது இன்று நடந்ததா? இந்த காலத்தில் நடந்ததா? ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் நடந்த ஒரு விஷயம் இன்னைக்கு பேசப்படுது. ஏன்? அது குறிப்பிடும் இடம் இலங்கை. நான் பேசக்கூடிய விஷயம் வந்து ஒரு நிலம். அந்த நிலத்தை நாம் செஞ்சது அப்படிங்கிறது அந்த அக்ரிமெண்ட், அந்த எழுதி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்களா, அதை பற்றிய ஒரு விஷயம்தான் நம்ம இன்னைக்கு வந்து தீவிரமாக பேசிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த மூணு ஒன்று சேர்த்துங்களா? இடம், பொருள், காரகம், மூன்று ஒன்று சேர்ந்துருது. இதை தான் சொல்றோம். அப்ப பாதிக்குமா பாதிக்காதா அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்களுடைய வலிமையை பொறுத்து இது இருக்கும். இப்போ புதனுக்கான ஒரு விஷயமாக இதை எடுத்துக்கலாம். அடுத்தது சந்திரன் இந்த இடத்துல வர்றார். சந்திரன் வந்தார் அப்படின்னா ரெண்டு வருஷம் ரெண்டு நாளைக்கு தான் இருப்பார், ரெண்டு ரெண்டே கால் நாளைக்கு தான் ஒரு ராசியில் அவர் இருப்பார். இருந்தாலும் அந்த ரெண்டு நாள் ரெண்டே கால் நாளும் நம் மனசுல வந்து ஆசையை இதான் அதாங்கிறது இல்லை, அந்த அளவுக்கு ஆசையை தூண்டி விட்டு போயிடுவார். ஏன்னா மனோகாரன் இல்லையா சந்திரன், அவர் எல்லாத்துலேயும் மேஜிக் பண்ணிடுவார். ராகு கூட சேரும்போது வர்ணஜாலம் காமிச்சிடுவார். அடாடாடாடாடா, ஆமாப்பா அப்படிதான் செய்யணும், செஞ்சிடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நாள்ல வந்து நம்மளை வந்து படாத பாடுபட்டு செஞ்சுட்டு போயிடுவார். ஆசையை தூண்டிடுவார். அதுவும் பத்தாயிரத்துக்கு சுக்கிரனார இருக்கார். உலக இன்பங்கள் அனைத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்ப என்ன வேணும்? காசு, பணம், போதை வஸ்துக்கள், லாகிரி வஸ்துக்கள், உணவு வகைகள், ஆடை, ஆபரணம் எல்லாத்துக்கும் அவர் தானே. அவர் கூட ராகுவும் இருக்காரு, புதனும் இருக்காரு, சூரியனும் இருக்காரு, சந்திரனும் வந்து சேர்ந்துட்டாருன்னா மனசுல அவங்க அவங்களுடைய ஆசைகளை வந்து கூட்டி குமிச்சிருவாங்க.
எப்படியாச்சும் அதை செஞ்சுதான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த கொண்டாந்து கொடுத்துருவார். ஆசையை தூண்டி அதை நிறைவேற்றுவதற்கு என்னென்ன வழி இருக்குதோ எல்லா வழியிலையும் நம்ம உள்ள போகணும், அந்த ஆசையை நிறைவேற்றிக்கும் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து கொடுத்துருவாங்க. அப்போ சுக்கிரன் வந்து என்ன, உலக இன்பங்களுக்கு அதிபதி. இன்பம் அப்படின்னா தன்னை மறந்த இன்பம். அதனாலதான் அது சிற்றன்பம்னு சொல்லி சொல்றாங்க. சுய நினைவே இருக்கக்கூடாது. அந்த ஒரு க்ஷணம் முழுமையாக தன்னை இழந்துடணும். அதுதான் சுக்கிரனுடைய இன்பம். இன்பம்னால அதுதான். அதனாலதான் காமம் மிகப்பெரிய அளவில் வந்து இந்த இடத்துல பேசப்படும். அந்த காமத்திற்காக மிகப்பெரிய அளவில் வந்து பொருள் இழப்புகள் செய்யப்படும். அல்லது என்றோ செய்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு வெளியே வரும், பேசப்படும். அதற்காக செலவினங்கள் நிறைய நடக்கும். இது என்னங்க, இது எல்லாமே உங்களுடைய தனி மனித சுய வாழ்க்கையில் உங்களுடைய படுக்கை அறைக்கான ஒரு சின்ன விஷயம் வச்சு அதை நீங்க வாங்குவீங்க. ஒரு ஃபேன் ஓடுது, ஃபேனே இல்லாதவங்க வீட்டுல ஃபேன் வாங்கணும்ப்பா அப்படின்றீங்க. இது இப்போ சரி ரைட்டுங்க, கோடை காலம் இது இது மாதிரி சொல்றீங்க அப்படின்னா, கோடை காலத்துக்கு எதுக்கும் சம்பந்தமே இல்லாத ஏதோ ஒன்றை வந்து நீங்க வாங்குவீங்க. ஒரு அலங்காரம், ஒரு ஆடம்பரத்தை வெளிப்படுத்தக்கூடிய, குறைந்தபட்சம் உங்களுடைய பெட்ரூம்ல இருக்கிற ஏதோ ஒரு பொருளை கூட மாத்துவீங்க. பழசை எடுத்துட்டு புதுசாக கூட வாங்குவீங்க. இதெல்லாம் வந்து அந்த ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது. நிறைய பொன் பொருள் வாங்கலாம், ஆடை அணிகலன்கள் வாங்கலாம், சேரலாம். ஏன்னா அது இப்போ இதையும் சேர்த்து நல்ல இப்போ தேர்தல் வருது இல்லையா, அப்போ சேரலாம். நீங்க வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. அல்லது வாங்குவதற்கான ஒரு மூலதனத்தை வந்து எங்கிருந்து வரலாம். நம்ம முதல்ல சொல்லிட்டோம் இல்லையா, ஏமாற்றுதல் அப்படின்னு சொல்லிட்டு. ராகு அப்படின்னாலே ஏமாற்றுதல் தான். ஏமாற்றுதல் அப்படின்னால அதனோட உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா, எந்த விதத்திலையும் நாம் பெருசா செயல்படாம உழைக்காம எனக்கு சேர வேண்டியதை இல்லை அப்படிங்கிற மாதிரி இல்லாம எந்த இதுலையும் சம்பந்தமே இல்லாம புதையலாவோ கீழே கிடந்து கிடைக்கிறது, வேற யாரோ கொடுக்கறது, இதே போல விஷயங்களை வந்து ராகு வச்சுக்கலாம். அப்ப இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் அவர் வர்றார். அவர் என்ன செய்றார்? வேலை, அந்த வேலையில் ஒரு இடர்பாடை தருவார். எப்பொழுது? இப்பொழுது ஆரம்பிக்கக்கூடிய செயல்பாடுகள், செயல்கள் எதிர்காலத்தில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பை வரும். அடுத்தபடியாக செவ்வாய் பகவான் சகோதரர் சகோதரர்களுக்குள் இரத்த பந்தங்களுக்குள் பிரச்சனைகளை உருவாக்குவார். இது எல்லாமே ராகு செய்யக்கூடிய வேலைகள். இது உருட்டுற உருட்டு அவ்வளோ உருட்டு இருக்கும், எல்லாத்தையும் கலந்துல உருட்ட வேண்டியதா இருக்குது. ஏதாச்சும் ஒண்ணு வந்ததுன்னா பரவாயில்ல. அதனாலதான் இது தானும் கெட்டு மனமும் கெட்ட குரங்கும்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கல்லுண்ட குரங்குன்னு தெரியும். குரங்குனாலே சாதாரணமாக வந்து அது ஒரு இடத்துல இருக்காது. ஏன்னா குரங்கை வந்து எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, குரங்கு வந்து ஒரு இடத்துல இருக்காது, அமைதியாக அதனால் இருக்க முடியாது. அதனால தான் மனம் ஒரு குரங்குன்னு சொல்கிறோம். அந்த குரங்கே போதை வஸ்து எதுவும் சாப்பிட்டுன்னு என்ன செய்யும்? அவ்வளோதான், தலைகால புரியாது, அது என்ன செய்யுதுன்னு தெரியாது. ஏற்கனவே வந்து அதனுடைய குணாதிசயமே, குரங்குடைய குணாதிசயமே என்ன செய்யறோம்னு தெரியாம தலைகால புரியாம உச்சிக்கு போயிட்டு உச்சியில வந்து ஆடும். உச்சிக்கு போனதுக்கு அப்புறம் அதுக்கு வந்து ஒரு கர்வம் வந்துடும், உயர்ந்த இடத்துக்கு போயிடுச்சு. அதனால மர உச்சிக்கு போயிட்டு குரங்கெல்லாம் வந்து மரத்தை உழுக்கும். ஏன் உழுக்கும்னு தெரியாது. அப்ப மனம், இந்த மனம் இணையும் பொழுது மிக அதிகப்படியா இதே போல வந்து ஒரு குரங்குத்தனம் வந்து, அப்போ ஒரு குரங்குத்தனம் வந்துருது அப்படின்னா மனம் கட்டுப்பாட்டை இழந்துடும். சூரியன் வந்து தாண்டி வந்துருவார். அப்போ ஒவ்வொருத்தங்களாம் வந்து ராகுவுடைய பிடியிலிருந்து வெளியே வர ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான். அப்போ இந்த ராகு இத்தனை கிரகங்களையும் ஒன்றா போட்டு அவங்க வச்சிருக்கிற எல்லா விஷயத்தையும் ஒன்றா வச்சு காக்டைல் மாதிரி ஒரு சொம்புல போட்டு உருட்டி அது வந்து கவுக்க போகுது. இது எல்லாத்தையும் கேது இந்தாண்டா இருந்துட்டு பார்த்துட்டு இருப்பார். கேது ஞானகாரகன் இல்லையா? அட போப்பா, உனக்கெல்லாம் நான் புத்தி சொல்ல முடியாது, எல்லாம் பட்டு அனுபவிங்க அப்படிம்பார் அவரு. அவர் ஞானி. அதனால வந்து அவரும் இருக்கிறதும் வந்து கன்னி ராசியில இல்லையா, புதனுடைய வீட்டில் தானே இருக்காரு. புதன் வந்து ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெறக்கூடிய வீடு அது. அதனால வந்து நீங்க என்ன சொன்னா கேட்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார். ஆனா ராகு வந்து தலை, கேது வந்து வால். தலை இருக்க வால் ஆடாது. ஏன்னா தலை செஞ்சதுக்கு அப்புறம் தான் வால் வந்து அந்த ஞானத்தை நமக்கு கொடுக்கும். நாம் ஒரு செயலை செய்து அதனால் ஏற்பட்ட விளைவுகள் தான் நமக்கு அனுபவமா நமக்கு ஞானத்தை கொடுக்கும். அவர் கேது வந்து ரொம்ப சந்தோஷமா அவர் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பார். செய்யுங்க செய்யுங்க, அப்பதான் சீக்கிரமா உங்களுக்கு வந்து அதனுடைய விளைவுகள் என்னங்கிறது தெரியும். அதுக்கப்புறமா ஞானம் என்கிட்ட நீங்கள் வருவீங்க, நான் உங்களுக்கு உள்ளே வர முடியும், ஞானத்தை உங்களுக்கு புகுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேது வந்து அவர் நம்பிட்டா, அப்பா எனக்கு வேலை வந்துருச்சு, நிறைய வேலை கொடுக்குறீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் அப்படி அவருடைய வேலையை பார்க்கறதுக்கான விஷயமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து முடிந்தவரை பொறுமையை நிதானத்தை கிடைக்கும், இதில் தடுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் இதை இந்த வீரியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வீரியம் மிக ரொம்ப பெருசாக போகாம கொஞ்சம் அப்படி நிதானமான போக்கில் என்ன வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மிலும் உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பித்திருக்கள் பித்திருக்களுக்கான கடமையை செய்து அவர்களை வணங்கியும், நம்முடைய பித்திருக்கள் தலைமுறை தலைமுறையாக வழிபட்டு வந்த நம்முடைய குலதெய்வ வழிபாடையும் மேற்கொண்டு இறைவன் திருவடிகளில் சரணடைந்து இந்த இடர்பாடுகளில் இருந்து எங்களை காத்து ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறது, அதுதான் பரிகாரம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.